வணக்கம். நாங்கள் அகவலின்ற பிராண்ட்லேருந்து பட்டுக்கோட்டையிலேருந்து வரோம். தொடர்ந்து இப்போ பட்டுக்கோட்டையில் மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். க பட்டுக்கோட்டையில் கடைகளும் இருக்குது. அது போக நம்ம சிறுதானியம் மற்றும் பாரம்பரிய அரிசி ரகங்களில் தின்பண்டங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கருப்பு கவுனி முறுக்கு, திணையில் அதிரசம், வரகுல காராசேவு, தூயமல்லியில் ஓலப்பக்கோடா, இந்த மாதிரி நிறைய ரகங்கள் பண்ணுறோம். அது போக நம்ம அது போக நம்ம இந்த மாதிரி எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்கிற இப்போது காயர் ஸ்க்ரப்பர் இருக்குது, டூத் ப்ரஷ் இருக்குது. அது இல்லாமல் பாரம்பரிய அரிசி ரகங்கள், பருப்பு வகைகள், தேன், முக்கியமாக தேன் பண்ணுறோம், நெய் பண்ணுறோம். இந்த மாதிரி வரிசையாக எல்லா ரகங்களும் என்னென்ன மக்கள்கிட்ட போய் சேரணுமோ இயற்கையில் விளைஞ்ச பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்குறோம். முக்கியமாக இப்போது தின்பங்க தின்பண்டங்கள் நேரடியாக எல்லா பக்கமும் எல்லா ஊர்களுக்கும் மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது கருப்பு கவுனி அரிசியில் பண்ணுற முறுக்கு. கருப்பு கவுனி உளுந்து இதெல்லாம் போட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி சிறுதானியங்களில் வரகு, வரகுல காராசேவு, திணை, திணையில் நம்ம அதிரசமும் பண்ணுறோம், தூயமல்லியில் அதிரசம் பண்ணுறோம். அப்புறம் தூயமல்லியில் ஓலை பக்கோடா இது பண்ணுறோம். அது போக நம்மகிட்ட முந்திரி, கைகளில் உடைச்சி பண்ணுற முந்திரி, நம்ம நாட்டு முந்திரி இருக்குது. அது போக நம்ம பாத்திரம் விளக்குற நார், அவல், சிறுதானிய அவல்கள் இருக்குது. நம்ம மூலிகை, அதாவது ஏழு மூலிகை போட்டு சர்க்கரை சர்க்கரையில் கலந்து ஏழு மூலிகை நம்ம வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி இதை குடிக்கலாம். அது போக இப்போ மூங்கில்ல சின்ன பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி மூங்கில்ல செய்யப்பட்ட ப்ரஷ் இருக்குது. அது போக தேன், நாவல் தேன் இருக்குது, மலை தேன் இருக்குது. இந்த மாதிரி தேன்களையும் நிறைய வெ வெரைட்டி இருக்குது. நம்ம சுத்தமான நாட்டு பசு நெய், இது வந்து நம்ம பழங்கால முறைப்படி கடைஞ்சி தயிர்லேருந்து கடைஞ்சி எடுக்கிற வெண்ணெய் எடுத்து அதுலேருந்து உருக்கி பண்ணுற நெய். இது போக நம்மகிட்ட சிறுதானிய அரிசி, சிறுதானியங்கள் இருக்குது, பாரம்பரிய அரிசி வகைகள் இருக்குது. இது இப்போ மெயினாக வந்து இப்போது ஸ்நாக்ஸ் தான் நம்ம பண்ணுறோம். அதாவது தின்பண்டங்கள் தான் இப்போ மெயினாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எங்கே? இங்கேயா? ஆ, எப்படி கான்டாக்ட் பண்ணுறது? ஓகே, நம்ம அகவலின்னு சொல்லி நீங்கள் Agaveli W W dot Agaveli dot காம்ன்ற website மூலமாகவும் நீங்கள் ப்ராடக்டை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது போக seven three nine five eight seven seven eight nine four இந்த நம்பர்லேயும் seven three nine five eight seven seven eight nine four இந்த எண்லேயும் நீங்கள் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் சொன்னீங்கனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஆர்டரு எல்லா ஊர்களுக்கும் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் கொரியர் மூலமாக. இப்போ வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.